வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை சந்திப்பு தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் இரா சீதாராமன் கூட்ட அரங்கத்தில் திருநெல்வேலி மாவட்டம் தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கம் சார்பில் சர்வதேச மகளிர் தின விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. மாவட்ட மகளிர் அணி செயலாளர் பெ. பொன்னம்மாள் வரவேற்புரையாற்றினார். மண்டல மகளிர் அணி செயலாளர் வே. தேவிகா தலைமை உரையாற்றினார். நெல்லை மாவட்ட கருவூல அலுவலர் மாயி ஏஞ்சலின் மனோபெல்சியா விருதுகள் வழங்கி மகளிர் தின விழா சிறப்புரையாற்றினார். மாவட்ட சமூக நல அலுவலர் நெல்லை ஜே. தாஜுனிசா பேகம் மகளிருக்கான உரிமைகள் மற்றும் சமத்துவத்தை பற்றி பேசினார். நெல்லை ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம் திட்ட அலுவலர் எஸ். பர்வதராணி ஊட்டச்சத்தான உணவுகள் பற்றி பேசினார். தமிழ்நாடு உள்ளாட்சி நகர சுகாதார செவிலியர் சங்கம் மாநில தலைவர் லே. விஜயலட்சுமி சங்கத்தின் சாதனைகளை பற்றி பேசினார். எம்.பி. ராதாகிருஷ்ணன், இரா சீதாராமன், சாமி நல்லபெருமாள், பி. சங்கரநாராயணன், இரா மாரியப்பன், சிவ நக்கீரன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மகளிர் தின விழாவில் கருத்தரங்கம், கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. பரிசுகளும் வழங்கப்பட்டது. விழாவில் பல தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன. இதன் ஏற்பாடுகளை திருநெல்வேலி மாவட்டம் மகளிர் அமைப்பு தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கம் செய்திருந்தது.
தெப்பக்குளத்திற்கு சென்று காலையில் 5 மணிக்கு நம் பழைய காலத்தில் நம்ம காலத்தில் செய்கிற மாதிரி ஒலி எழுப்பி சத்தமாக துணிகளை அடித்து துவைக்கிறார் தெப்பக்குளத்தில், அரண்மனையும் தெப்பக்குளத்தில். அப்பொழுது மன்னர் எழுந்து, இது யார், இந்த தெப்பக்குளம் பொது தெப்பக்குளம் கிடையாது, இவர்கள் வந்து இங்கே துவைப்பது யார் என்று காவலாளி விட்டு அழைத்து வர செல்லும்போது அந்த அம்மையார் வருகிறார்கள். நீ யார் என்று கேட்டால் தொடர்ந்து மன்னரே கேள்விகளையும் கேட்கிறாய், இது பொது தெப்பக்குளம் இல்லையே, அரண்மனைக்கு சொந்தமானது, இங்கே துவைக்கக்கூடாது என்று உனக்கு தெரியாதா?
தீர்மானிக்கப்படும் எல்லாமே கேட்டுக்கொள்றோம், வலியுறுத்துறோம். அடுத்தது, பேரிடர் மற்றும் தேர்தல் அவசர காலங்கள் தவிர்த்து பிற நாட்களில் பெண் பணியாளர்கள் மாலை 6 மணிக்கு மேல் பணிபுரிய நிர்பந்திக்க கூடாது என தமிழக அரசை கேட்டுக்கொள்வதென தீர்மானிக்கப்பட்டது. அடுத்து, தமிழகத்தில் பாலியல் குற்றங்கள் அதிகரிக்கும்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.